தென்கிழக்கு Romania வில் Colti என்ற கிராமத்தில் வயதான மூதாட்டி ஒருவர் வசித்து வந்துள்ளார். அவர் தனது வீட்டில் அதிர்ஷ்டம் என்று தெரியாமலேயே கல் ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார். அவர் கடந்த 10 ஆண்டுகளாக அந்த விலை மதிப்பில்லாத பொருளை பற்றி தெரியாமல் இருந்துள்ளார். அவர் ஒரு நாள் தனது வீட்டின் அருகில் உள்ள ஓடையில் இருந்த பளபளப்பான கல் ஒன்றை எடுத்து வந்துள்ளார். பின்னர் அதை தனது வீட்டின் வாசல் படியாக பயன்படுத்தி வந்துள்ளார். அதாவது மூதாட்டி தனது வீட்டில் வைத்திருந்த இந்த கல் இதுவரை உலகில் கிடைத்த பெரிய ஆம்பர் நக்டன்களில் ஒன்று. இதனுடைய எடை 3.5 கிலோகிராம். இந்த கல்லின் மதிப்பு சுமார் 1.1 மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் 9.2 கோடி ரூபாய். உலகத்தில் மொத்தம் 160 ஷேட்களில் ஆம்பர் நக்கட்கள் கிடைக்கின்றன. இந்த கல்லானது கருப்பு amber nugget. முக்கியமாக மூதாட்டி வீட்டிற்கு கொள்ளையடிக்க வந்தவர்களும் இதை பற்றி தெரியாமல் சென்றுள்ளனர். பின்னர் உறவினர் ஒருவர் அந்த கல்லை பார்த்து சந்தேகமடைந்து ஆய்வுக்கு அனுப்பினார். அப்போதுதான் amber nugget என்பது தெரியவந்தது. அது பற்றி அறிந்த ரோமானிய அதிகாரிகள் மூதாட்டி வீட்டில் வைத்திருந்த கல்லை வாங்கி தேசிய செல்வமாக அறிவித்தனர். இதன் பின் இந்த கல்லானது 38.5 முதல் 70 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்றும் கண்டுபிடித்துள்ளனர். தற்போது சாவ் மாகாண அருங்காட்சியகத்தில் இந்த ஆம்பர் நக்கட்டை வைத்திருக்கின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.